உலகம் என்னை பழிக்கும் பொழுது. Praise the Lord. ஒருவேளை ஆண்டவர் என் துயரத்தை காண்பார். இன்று அவன் சிமயி பழித்து பேசியதற்காக எனக்கு அவர் நன்மை செய்வார். இரண்டு சாமுவேல் பதினாறு பன்னிரண்டு. தன் மகன் அப்சலோம் தனக்கு எதிராக கலகம் பண்ணியதால் எருசலேமை விட்டு தாவீது தப்பி ஓடிய பொழுது சவுலின் உறவினரான சிமயி என்ற மனிதன் சொல்லத்தகாத வார்த்தைகளால் தாவீதை திட்டி அவர் மேல் கல் எறிந்த பொழுது தாவீது கூறிய வார்த்தைகள் இவை. இதை படிக்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் தாவீதை ஏன் தன் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொன்னார் என்று நன்றாக புரிகின்றது. ஆம், அரசராகிய தன்னை கேவலமான வார்த்தைகளால் பேசிய சிமையை கொல்ல அனுமதி தாரும் என்று கேட்ட தன் பணியாளர் அபிசாயிடம் தாவீது, அவன் பழிக்கட்டும், ஒருவேளை தாவீதை பழி என்று ஆண்டவர் அவனுக்கு சொல்லியிருந்தால் இவ்வாறு நீ ஏன் செய்தாய் என்று யார் சொல்ல முடியும்? அவனை விட்டுவிடு, அவன் பழிக்கட்டும், ஏனெனில் ஆண்டவரே அவனை தூண்டியுள்ளார் என்று கூறியதையும் பார்க்கின்றோம். எப்பேற்பட்ட மனது தாவீதுக்கு! தான் செய்யாத தப்பிற்காக அரசராகிய தன்னை திட்டிக் கொண்டும் கல்லெறிந்து கொண்டும் வருகிறான் ஒருவன். அவனை ஒன்றும் செய்யாதீர்கள், ஆண்டவர்தான் அவனை தூண்டியுள்ளார் என்று சொல்கிறாரே, இந்த மனம் எப்படி ஆண்டவருக்கு பிடித்தமில்லாமல் போகும்? அதனால்தான் தாவீது எனக்கு அருமையானவன் என்று சொல்கிறார். இது மட்டுமல்ல, அவர் இவர் பேசுவது எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கிறது, ஆனால் இந்த துன்பத்திற்கு பதிலாக ஆண்டவர் எனக்கு நன்மை செய்வார் என்றும் கூறுகிறார். ஆம் அன்பானவர்களே, தன்னை வேதனைப்படுத்தியவனை ஒரு பகைவனாக பார்க்காமல் தனக்கு நன்மைகள் கிடைக்க காரணமாய் இருக்கிறவன் என்று பார்த்ததினால்தான் தாவீது தன் பணியாளருக்கு முன் ஒரு சாட்சியாக நிற்க முடிந்தது. மேலும் சிமையி அவரை தொடர்ந்து திட்டிக் கொண்டும் கல்லெறிந்து கொண்டும் வந்த பொழுது அமைதியாக தாவீதால் செல்ல முடிந்தது. இந்த அருமையான சம்பவத்தின் மூலம் அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மோடு பேசுவதை நம்மால் நன்கு உணர முடிகிறது அல்லவா? நம் வீட்டிலோ உறவினர்கள் மத்தியிலோ அல்லது வேலை பார்க்கும் இடத்திலோ நாம் எந்த தவறும் செய்யாத பொழுது வேண்டுமென்றே நம்மேல் பழி சுமத்தி நம்மை வேதனைப்படுத்தும் சிமையிக்கள் அநேகர் உண்டு. அவன் பேசுவதை கேட்க முடியாமல் அவனை கொல்ல துடித்த தாவீதின் பணியாளர் அபிசாயியை போல நாமும் அவர்களைப் போல அவர்களை கையாள நினைக்கின்றோமா? என் மேல் எந்த தவறும் இல்லை என்பதையாவது நான் சொல்லியே ஆக வேண்டும், இல்லை என்றால் இன்னும் அதிகம் அதிகமாக என்னை தூற்றிக்கொண்டே இருப்பார்கள் என என் தரப்பு நியாயத்தை எடுத்துரைப்பதில் மும்முரமாக நான் செயல்படுகின்றேனா? இல்லை, தன்னை குற்றப்படுத்தி கேவலப்படுத்தினவர்கள் முன் அமைதியாக மறுமொழி பேசாமல் நின்ற நம் அன்பர் இயேசுவை போல், ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஏழு, இந்த தாவீதை போல் நான் என்மேல் எழும்பும் குற்றச்சாட்டுகளை அப்படியே ஆண்டவரிடம் அனுப்பிவிட்டு அமைதியாக இருக்கின்றேனா?
தாவீதை போல், ஆண்டவரே, இந்த பெண்ணை தூண்டி என்னை பற்றி அவதூறாக பேச வைத்து இதன் மூலம் எனக்கு நன்மைகளை நீர் வாரி வழங்கப் போகின்றீரே, அதற்காக நன்றி. நீர் வைத்திருக்கும் இந்த சோதனையில் நான் நிச்சயம் வெற்றி பெறப் போகிறேன் என்று சொல்பவர்களாக காணப்படுகின்றோமா? இப்படி மற்றவர்கள் நம்மை பழிக்கும் பொழுது அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான காரியம். இப்படி நடந்து கொள்பவர்களை உலகம் நிச்சயம் பைத்தியக்காரன் என்றுதான் பேசும். பரவாயில்லை, பேசிட்டு போகட்டும். புனித பவுல் சொல்வது போல நாம் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரராக இருந்து ஒன்று கொரிந்தியர் நான்கு பத்து உலகை ஜெயிக்கிறவர்களாக மறுமையில் ஆண்டவரோடு நீடூழி காலம் வாழ்பவர்களாக காணப்பட மற்றவரின் குற்றச்சாட்டுகள் காரணமாக அமைவதால் அதை குறித்து சந்தோஷப்படுவோம். என்னை பார்த்து வேலையில் உண்மையாக இருக்கக்கூடிய என்னை பார்த்து இப்படி பேசுகிறார்களே என்று நினைத்தாலே அங்கு நம்மை குறித்ததான பெருமை இருக்கிறது என்று தானே அர்த்தம். அநேக சிமையுக்கள் வரட்டும், என் ஆசீர்வாதங்கள் பெருகட்டும். ஜெபம் செய்வோம். உலகம் உங்களை பகைக்கிறது என்றால் அதற்கு முன்னே என்னை பகைத்து விட்டது என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு அமைதியை கற்றுக் கொடுத்த எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் பழிக்கப்படும் பொழுது உம்மை போல அமைதியாக இருக்க தேவையான பலத்தை எங்களுக்கு தர உம்மிடம் வேண்டுகின்றோம். ஆமேன்.